இந்த வாரத்தில் முதலாவதாக, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்க ரீதியான நடவடிக்கைகள் ஜாஹிலிய காலத்திலே எப்படி இருந்தது என்பது பற்றிய ஒரு சில செய்திகளை நாம் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்க ரீதியான நடவடிக்கைகள் எப்படி இருந்தது என்பது பற்றிய ஒரு சில செய்திகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அவைகளை தொகுத்து நான் இந்த இடத்திலே சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஜாஹிலிய காலத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் ஜாஹிலியா காலத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம். சஹீஹுல் புகாரியில் 1665வது இலக்கம், 1665வது இலக்கம் உர்வத் இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உர்வத் இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உர்வத் இப்னு ஜுபைர் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரர். அவர் அறிவிக்கிறார், கான நாசு யதூஃபூன ஃபில் ஜாஹிலியதி உராத்தன் இல்லல் ஹும்ஸ். ஜாஹிலிய காலத்தில் ஹும்ஸை தவிர, ஹும்ஸ் என்றது ஹா மீம் சீன், ஹும்ஸை தவிர மற்ற அனைவரும் ஜாஹிலிய காலத்தில் என்ன செய்வாங்க என்று சொன்னால் நிர்வாணமாக தவாஃப் செய்வார்கள். கஅபத்துல்லாவை நிர்வாணமாக தவாஃப் செய்வார்கள். நிர்வாணத்தை ஷைத்தான் இபாதத்து போல என்ன செஞ்சிருந்தான், அழகாக காட்டியிருந்தான். வல் ஹும்சு, ஹும்ஸை தவிர என்ன, அப்ப ஹும்ஸ் என்ன அப்படின்னா வல் ஹும்சு குரைஷுன் வமா வலதத், குறைஷி பரம்பரையினரை சார்ந்த அனைவருமே ஹும்ஸ். குரைஷுன் வமா வலதத் அப்படின்னா குறைஷிகள் பெற்றெடுத்தவர்கள் அப்படின்னா குறைஷி வம்சத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் ஹும்ஸ் என்று அழைக்கப்பட்டார்கள். இவர்களை தவிர வகானத்தில் ஹும்சு யஹ்தசிபூன அலன்னாஸ், ஹும்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் மக்களுக்கு நன்மை செய்வதாக நினைத்துக் கொண்டார்கள். ஒரு வேலையின் மூலம் நன்மை செய்வதாக நினைத்துக் கொண்டார்கள். என்ன, யுஅத்திர் ரஜுலு ரஜுல தியாப யதூஃபு ஃபீஹா வ துஅத்தில் மர்அத்துல் மர்அத்த தியாப ததூஃபு ஃபீஹா. இப்போ நிர்வாணமாக அவங்க தவாஃப் செய்வாங்களே, இந்த தவாஃப் செஞ்சதுக்கு என்ன காரணம்? நிர்வாணமாக தவாஃப் செஞ்சதுக்கு லா நஅபுதுல்லாஹ ஃபீ தியாபின் நஅசீஹி ஃபீஹா, நாங்கள் எந்த ட்ரெஸ்ல இறைவனுக்கு பாவம் செய்கிறோமோ அந்த ட்ரெஸ்ல நம்ம தவாஃப் செய்ய மாட்டோம். எந்த ட்ரெஸ்ல நாங்கள் பாவம் செய்கிறோமோ அந்த ட்ரெஸ்ல என்ன செய்ய மாட்டோம், தவாஃப் செய்ய மாட்டோம் என்று ஆடை என்ன செஞ்சிட்டாங்க, களைஞ்சிட்டாங்க. இதை விட அவங்க இப்படி யோசிச்சிருந்தாங்கன்னா, எந்த உடலால வந்து நம்ம அல்லாஹ்வுக்கு பாவம் செய்கிறோமோ அந்த உடலால நம்ம இபாதத்தை செய்ய மாட்டோம்னா இபாதத்துக்காக என்ன செஞ்சிருப்பாங்க, வராமல் இருந்திருப்பாங்க. நம்ம போடுற ட்ரெஸ் எந்த ட்ரெஸ்ஸால பாவம் செய்கிறோமோ அதால தவாஃப் செய்ய மாட்டோம்னு நிர்வாணிகள் ஆகிட்டாங்க. இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் ஹும்ஸ் இருக்கிறாங்களே, ஹும்ஸ், இவங்க மட்டும் என்ன செய்ய மாட்டாங்க, இவர்கள் மட்டும் அதாவது நிர்வாணமாக தவாஃப் செய்ய மாட்டார்கள், நிர்வாணமாக தவாஃப் செய்ய மாட்டார்கள். இப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, நிர்வாணமாக ஏனைய மக்கள் தவாஃப் செய்வாங்களே, அவர்கள் ஆண் என்ன செய்வாங்கடா, குறைஷிகள் உள்ள ஆண்கள் ஆண்களுக்கு ட்ரெஸ் கொடுத்தால், ஆண்களுக்கு ட்ரெஸ் கொடுத்தால் அவங்க அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தவாஃப் செய்வாங்க. பெண்கள் பெண்களுக்கு ட்ரெஸ்ஸை கொடுத்தாங்கடா குறைஷிகள்ல இருந்து அவங்க ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு தவாஃப் செய்வார்கள். ஃபமல்லம் யுஅத்திஹில் ஹும்சு தாஃப பில் பைத்தி உரியானா, இப்படி ஹும்ஸ் அப்படின்னா குறைஷிகள். குறைஷிகள் யாருக்கெல்லாம் ட்ரெஸ் கொடுக்கலையோ அவங்க நிர்வாணமாக தவாஃப் செய்வார்கள். அவங்க நிர்வாணமாக தவாஃப் செய்வார்கள். அப்ப பாருங்க, தவாஃப் செய்யறதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? ஆபாச சிந்தனைகளோ அது இதெல்லாம் இல்லை. அவர்களுக்கு நிர்வாணத்தில் ஏற்பட்ட ஒரு புனிதமான சிந்தனை. அதுதான் அவங்களுக்கு என்னது, இந்த மாதிரியான சப்ஜெக்ட் அவர்களுக்கு தூண்டியது. இது அவங்களோட ஒரு இபாதத். சரியா? வத்தாஃபா பில் பைத்தி உரியானா, உரியான் அப்படின்றது நிர்வாணமாக, உரியான்ன்றது நிர்வாணமாக. அப்ப ஃபமல்லம் யுஅதில் ஹும்சு தாஃபா பில் பைத்தி உரியானா, இவங்க ட்ரெஸ் கொடுக்காட்டி மற்றவங்களாம் நிர்வாணமாக என்ன செய்வார்கள், தவாஃப் செய்வார்கள். இது ஒரு இபாதத் அவங்களோட. இன்னொன்று பாருங்க, வக்கான யுஃபீது ஜமாஅத்துன் நாஸ் மின் அரஃபாத்தின் வ யுஃபீதுல் ஹும்சு மின் ஜம்இன். முதலாவது நம்ம மினாலிருந்து அரஃபா போறோம், அரஃபாலிருந்து முஸ்தலிஃபா போறோமே, அரஃபாலிருந்து முஸ்தலிஃபா போறோம். இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த 10வது நாளைக்கு போறதுக்கு அரஃபாலிருந்து முஸ்தலிஃபா போய் அப்படி போக மாட்டாங்க. அரஃபாலிருந்து முஸ்தலிஃபா போய் அப்படி போக மாட்டாங்க. இவங்க டிரெக்ட்லி மினாலிருந்து எங்க போவாங்க? முஸ்தலிஃபாவுக்கு. முஸ்தலிஃபாவுக்கு போய் நேராக என்ன செய்வாங்க? மினாவுக்கு போவார்கள். இது யாரோட வளமை? குறைஷிகளுடைய வளமை. அரஃபாவுக்கு அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. ஏன் அரஃபாவுக்கு போக மாட்டாங்கன்னு சொன்னால், அது ஹரமுக்கு வெளியே, பெரும்பகுதி ஹரமுக்கு வெளியே தானே, ஹரம் எல்லைக்கு வெளியே. அதனால ஹரம் எல்லைக்கு வெளியே நாங்கள் போக மாட்டோம் அப்படி என்ற கொள்கையில் யார் இருந்தாங்க? இவர்கள் இருந்தார்கள். பாருங்க, நிறைய விதத்தில் செஞ்சிருந்தாங்க. அவங்க செஞ்சது புதிய இபாதத்திலேயே, ஏற்கனவே சொல்லப்பட்ட இபாதத். ஆனா நிறைய பிதஅத்துக்கள். என்ன பிதஅத்துக்கள்? இதுல இருந்து இதுக்கு வெளியே போறது இல்லை, அதுக்கு ஒரு காரணம், இப்படித்தான் செய்யணும், அதுக்கு ஒரு காரணம். இபாதத்தை அவங்க உருவாக்கினதல்ல, அந்த இபாதத்துக்குள்ள மாற்றங்கள் அவர்கள் உருவாக்கினது. அப்ப இந்த மாதிரி அவர்கள் நடந்து கொண்டார்கள். வ யுஃபீதுல் ஹும்சு மின் ஜம்இன். அவங்க என்ன செய்வாங்கன்னா, முஸ்தலிஃபால இருந்தா என்ன செய்வார்கள், அங்க போவாங்க. எல்லா மக்களும் முஸ்தலிஃபால தான் போவாங்க. ஆனால் இவங்க அரஃபாவுக்கு போய் முஸ்தலிஃபா போற அந்த பண்பு என்ன செய்யலை, இவங்கள்ட்ட இருக்கவில்லை. இப்ப சொல்லிட்டு இதுல என்ன பார்க்கணும்னு சொன்னால், அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் வசனம் இறக்குறான். அல்லாஹ் என்ன செய்யறான்? குர்ஆன் வசனம் இறக்குறான். சும்மா அஃபீது மின் ஹைது அஃபாதன் நாஸ், சூரத்துல் பக்ரா 199. சும்மா அஃபீது, மக்கள் எங்கே இருந்து செல்கிறார்களோ அங்கிருந்து நீங்களும் செல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் ஒரு ஆர்டர் போடுறான். அந்த வசனத்துக்கு பின்னணி தான். இவங்க வந்து தவறாக அதை கையாண்டதுனால எப்படி எல்லா மக்களும் எங்கிருந்து போகிறார்களோ அங்கிருந்து நீங்கள் என்ன செய்ய போங்க அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான். கால கானு யுஃபீதுன மின் ஜம்இன் ஃபதுஃபயு இலா அரஃபாத். அதனால இவங்க அந்த அரஃபாத்துக்கு போய் போக வேண்டிய நிலைமைக்கு என்ன செஞ்சாங்க, ஆகினார்கள். இந்த முன்னுரை நான் ஏன் சொன்னேன்னால், ரசூலுல்லாஹ்வோட வரலாற்றோட சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு நிகழ்து ஜாஹிலியா காலத்தில். இது பாருங்க, இப்போ நான் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரில் 1665. நான் இப்போ சொல்லக்கூடிய சீராவுடைய பெரும்பகுதி புகாரி முஸ்லிம், பெரும்பகுதி புகாரி முஸ்லிம். அதனால சீராவுடைய விஷயத்துக்கு உங்களுக்கு மிச்சம் பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா நம்ம சீரா படிச்சுக்கிறோம், சீராவுடைய மசாதிர்கள் படிக்கல. மசாதிர்னா எங்க இதை சொல்லப்படுறேன்னு என்ன செய்யல, நிறைய படிக்கல. இப்போ நான் இவ்வளோ போன வாரம் சொன்னோம், இந்த வாரம் சொன்னது எல்லாமே என்ன, புகாரி முஸ்லிம், புகாரி முஸ்லீம் தான் என்ன செய்யறேன் சொல்றேன். இந்த செய்தி புகாரியில வந்து இப்ப நான் சொல்ல போற செய்தி 1664வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. அதுல என்ன வருதுன்னு சொன்னால், முஹம்மத் இப்னு ஜுபைர் இப்னு முத்தாயிம் சொல்றாரு. முஹம்மத் இப்னு ஜுபைர் இப்னு முத்தாயிம் இவர் தன் தந்தை வழியாக இந்த செய்தியை சொல்றாரு. தந்தை யாரு? ஜுபைர் இப்னு முத்தாயிம். இப்போ முஹம்மது இப்னு ஜுபைர் தாபிஐன், ஜுபைர் இப்னு முத்தாயிம் சஹாபி. மகன் சொல்றாரு தந்தை வழியாக, குன்து அத்லுபு பஈரன் லி, நான் வந்து ஒரு ஒட்டகத்தை என்ன செய்தேன், எனது காணாமல் போன ஒரு ஒட்டகத்தை தேடிக்கொண்டிருந்தேன். எப்படின்னா அப்துல் து பஈரன் லி, என்ற ஒரு ஒட்டகம் காணாம போயிட்டு, எனது ஒட்டகம் உண்டு காணாம போயிட்டு. ஃபதஹப்து அத்லுபுஹு யௌம அரஃபா, அரஃபா தினம் அன்று அந்த ஒட்டகத்தை தேடி நான் போனேன். அரஃபா தினம் அன்று ஒட்டகத்தை தேடி போனேன். இப்ப இது எப்ப நடக்குது? ஜாஹிலியா காலத்துல. எப்ப நடக்குது? ஜாஹிலியா காலத்துல. ஜாஹிலியா காலத்துல அரஃபா தினம் அன்று ஒட்டகத்தை தேடி ஜுபைர் இப்னு முத்தைம் போனால் அரஃபா தினத்துல யார் இருப்பாங்க? குறைஷிகள் அங்க என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அவங்க பின்னால தான் அவங்க இருந்துகிட்டு இருப்பாங்க. அல்லது மக்கள் போக முன்னால முஸ்தலிஃபாக்கு என்ன செஞ்சிருவாங்க, அவங்க போயிருவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷியா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷ் வம்சத்தை சேர்ந்தவர்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஹிலியா காலம், இது இஸ்லாம் இறங்கப்படாத காலம், வஹி இறக்கப்படாத காலம். அப்ப ரசூலாங்களை எங்க இருக்கணும்? முஸ்தலிஃபால இருக்கணும், அப்படித்தானே? ஆனா இவர் தேடி போனா ஃபரஐத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகிஃபன் பி அரஃபா, நபி அவர்கள் அரஃபாவில் நிற்பதை நான் கண்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரஃபாவில் நிற்பதை கண்டேன். இது ஜாஹிலியா காலம். அரஃபாவில் நின்று கொண்டிருப்பதை நான் கண்டேன். ஃபகுல்து, நான் சொல்லிக் கொண்டேன், ஹாதா வல்லாஹி மினல் ஹும்ஸ் ஃபமா ஷஅனுஹு ஹாஹுனா. இவர் ஹும்ஸ், இவர் ஹும்ஸை சேர்ந்தவர். அதாவது ஹும்ஸ் என்ன அர்த்தம்? மார்க்கப்பட்டுள்ளவர்கள். ஹமாஸ், ஹமாஸ்ன்னு சொல்றோம். ஹமாஸ் என்ன தெரியுமா? அதாவது வேகம், கிளர்ச்சி, ஆர்வம், பற்று, இதுக்கு சொல்றது ஹமாஸ். மினல் ஹும்ஸ், இவர் அந்த லிஸ்ட்ல இவர் உள்ளவர். அப்படி உள்ளவர் ஃபமா ஷஅனுஹு ஹாஹுனா, இவர் ஏன் இங்கே இருக்கிறாரு, இவர் ஏன் இங்கே இருக்கிறார்னு நான் அப்பொழுது சொல்லிக் கொண்டேன். இதை எப்ப சொல்றார் அவரு? இஸ்லாத்தை ஏற்ற பின்னால சொல்றாரு. அப்படின்னா எதுக்கு சொன்னார் தெரியுமா? அப்பயே அல்லாஹு ரப்புல் ஆலமீன், அப்பொழுதே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவருக்கு ஒரு இல்ஹாம். இல்ஹாம்னா என்ன? இது நீ செய், இது பிழை, எல்லா மக்களும் எங்க நிக்கிறாங்களோ அங்க நில்லு, இதுதான் சரி அப்படி என்ற உணர்வு அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், அப்பயே கொடுத்திருந்தான். எனவே மக்கள் செய்யறதுக்கு மாத்தமாகத்தான் எப்பொழுது சுன்னா இருக்க நினைச்சிடக்கூடாது. சில பொழுதுல மக்கள் செய்யறதுதான் சுண்ணாவாக இருக்கும். அல்லாஹ் என்ன சொல்றான்? அஃபீது மின் ஹைசு அஃபாதன் நாஸ், எல்லா மக்களும் எங்கிருந்து போறாங்களோ அங்கிருந்து நீங்க போங்கன்றான் அல்லாஹ். இங்க வசனத்தை பாருங்க, இங்க எப்படி அல்லாஹ் உங்களுக்கு ஏவியது போன்று அல்லாஹ் கட்டளையிட்டது போன்றெல்லாம் சொல்லாம அஃபீது மின் ஹைசு அஃபாதன் நாஸ், எங்க இருந்து மக்கள் போறாங்களோ அங்கிருந்து போங்க.
அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், குறைஷிகள் மாதிரி நீங்க என்ன செய்வானா போக வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப பெரும்பான்மையான மக்கள் தான் அங்க கூட. எனவே பெரும்பான்மை எல்லா இடத்திலும் ஹக்குக்கு மாத்தமா இருக்கும்ன்றது பிழை. பெரும்பான்மை எப்பயும் வழிகேட்டை தான் பின்பற்றும் என்றது பிழை. பெரும்பான்மையை வச்சோ சிறுபான்மையை வச்சோ ஹக்கு பாத்தில் என்ன செய்யறது இல்லை, தீர்மானிப்பது இல்லை என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடம் அதை தான் எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்கிறது. அப்ப பாருங்க அன்புள்ள சகோதரர், ஹாதா வல்லாஹி மினல் ஹும்சி ஃபமா ஷஅனுஹு ஹாஹுனா. இவர் வந்து அதாவது குறைஷிகளை சேர்ந்தவர், ஏன் இப்படி இருந்தேன் நான் அப்பொழுது சொல்லிக் கொண்டேன் அப்படி என்று ஜுபைர் பின் முத்தீம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இது நபி அவர்களுடைய ஜாகிலிய காலத்தை சேர்ந்த, அதாவது 40 வருடத்துக்கு முந்தைய காலத்திலே நபி அவர்களுடைய வணக்க நிலை சம்பந்தமான ஒரு வரலாற்றை எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்கிறது. அப்படியால சீராவுடைய மிக முக்கியமான பகுதி, சீராவுடைய மிக முக்கியமான பகுதி என்ன பிரச்சனைன்னு சொன்னால், சீராவை தொகுக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் எதில் கவனம் செலுத்துவாங்கன்னா சீரா வரலாற்றை சொல்வதில் மட்டும்தான் என்ன செய்வாங்க, கவனம் செலுத்துவாங்க. அவர் பிறந்தது, வளர்ந்தது, எப்படி திருமணம், இப்படிதான் கவனம் செலுத்துவாங்க. அதை சாரோட சம்பந்தப்படுற வணக்க வழிபாடுகள் விஷயங்களை சம்பந்தப்படுத்த மாட்டாங்க. ஆனால் சம்பந்தப்படுத்தினால் அது கொஞ்சம் உயிரோட்டமாக என்ன செஞ்சு இருக்கும், அது நல்லதாக இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில் இந்த செய்தி சீரால வரக்கூடிய செய்தி, சீரா நூட்கள் என்ன செய்யாது, பெரும்பாலும் அது இடம்பெறாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 ஹஜ் செய்திருக்கிறார்கள். ஒன்று 40க்கு முந்தி, ஒன்று 40க்கு முந்தி இந்த செய்தி சொல்லுது. இரண்டாவது முதலாவது ஹஜ் ஜாஹிலிய காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஹஜ். இரண்டாவது அவருடைய கடைசி வருடம், கடைசி வருடம் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு, 11ஆம் வருடம் மறைக்கிறார் ரசூலுல்லாஹ். 10ஆம் ஆண்டு துல்ஹிஜ்ஜா மாதம் ரசூலுல்லாஹ் செஞ்ச ஹஜ். அப்ப 2 ஹஜ், 2 ஹஜ்னா இஸ்லாத்துல ஒரு ஹஜ், இஸ்லாம் கிடைச்ச பின்னால ஒரு ஹஜ். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அதாவது அவங்களுடைய 40க்கு நபிப்பட்டத்துக்கு முந்திய கால பகுதியுடைய அந்த தொடர்கள்ல ஒன்று. அடுத்ததாக சஹீஹுல் புகாரியில் 3826வது இலக்கம், 3826வது இலக்கம். இது ஒரு அழகான ஒரு செய்தி என்னண்டா, அதாவது சாலிம் இப்னு அப்துல்லா, சாலிம் இப்னு அப்துல்லா, சாலிம் இப்னு அப்துல்லா தெரியுமா? சாலிம் இப்னு அப்துல்லா யாருக்கு தெரியும்? அது சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா, பால்குடி சம்பந்தமாக வரக்கூடியவர் சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா. இது சாலிம் இப்னு அப்துல்லாண்டா அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன். இப்னு உமர் ரதியல்லாஹு இருக்கிறாங்களே அவங்களோட மகன் சாலிம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிறைய செய்தி அறிவிச்சவங்கள மிக முக்கியமானவங்க 2 பேர். ஒன்று மகன் சாலிம், இரண்டாவது அவருடைய அதாவது இந்த விடுதலை மூலம் நட்பாகிய நாஃபியா மௌலா இப்னு உமர் சொல்லுவாங்க, நாஃபியா மௌலா இப்னு உமர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சாலிம் அவருடைய மகன் சாலிம் அறிவிக்கிறாரு அன் அப்துல்லா இப்னு உமர் அவருடைய தந்தையிடமிருந்து அறிவிக்கிறார்கள். அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அழகான செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லக்கிய ஸைத இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் பி அஸ்ஃபல பல்தஹ்.
பல்தஹ் என்று சொல்லக்கூடிய அந்த ஊருடைய கடைக்கோடி, அதாவது கடைசி பள்ளத்தில் வச்சு என்ன செய்தார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைலை சந்தித்தார்கள். ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைலை சந்தித்தார்கள். இப்ப பல்தஹ்ண்டா என்னன்னு சொன்னால் மக்கா டு தன்ஐம் இருக்கே, தன்ஐம்னா மஸ்ஜித் ஆயிஷான்னு சொல்லுவோம், ஆயிஷா ரலியல்லாஹு பள்ளிக்குன்னு சொல்லுவோமே, அந்த ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் பல்தஹ். பல்தஹ்ன்ற ஊர் இன்றைக்கு அது பல்தஹ்னு சொல்லப்படுதா இல்லையான்றதை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கல. பல்தஹ்ன்ற அந்த ஊர். அந்த வழியில அதாவது ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் அவரை சந்திக்கிறார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப எந்த இடத்துல சந்திச்சாங்கன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன், தன்ஐமுக்கும் மக்காவுக்கும் இடையில சந்திக்கிறாங்க. கபில ஐ யன்சில அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் வஹ்யு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்குவதற்கு முன்னர். எப்ப வஹி இறங்குவதற்கு முன்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறார்கள். இதுவும் புகாரில் வரக்கூடிய செய்தி, 3826 சந்திக்கிறார்கள். யாரு ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல்? நம்மெல்லாம் கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு நபித்தோழர், அதை கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய ஒருவர். ஆனால் பெரும்பாலும் எனது அடிக்கடி மறக்கக்கூடிய ஒருவர் நபித்தோழர் அல்ல. அடுத்து என்னன்னு சொன்னால், ஃபகுத்திமத் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஃப்ரா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சுஃப்ரா வைக்கப்பட்டது. ஒரு சுஃப்ரா அந்த இடத்துல வைக்கப்பட்டது. சுஃப்ராண்டா என்ன? நம்ம சுஃப்ரால சாப்பாடு கட்ட மாட்டோம், சுஃப்ரால சாப்பாடு வைப்போம். ஆனால் சாப்பாடு எதில் கட்டுறோமோ அதான் சுஃப்ரா. சாப்பாடை வச்சு எதில் கட்டுறோமோ அதில் சுஃப்ரா. ஏன் சஃபர் இருக்குதே, சஃபர்ண்டா பிரயாணம். முசாஃபிர் கொண்டு போகிற அம்சம் தான் சுஃப்ரா. முசாஃபிர் கொண்டு போறாரு, பிரயாணி கொண்டு போறாரு. நம்ம முசாஃபிரே நம்ம நாட்டுகளில் முசாஃபிர்ன்றது பிச்சைக்காரங்க வச்சுக்கிறாங்க, ரைட்டா? முசாஃபிர் வந்துக்கிறாரப்பா கொடுங்கன்னு சொல்லி, சரியா? முசாஃபிர். அப்ப இங்க என்னன்னு சொன்னா முசாஃபிர் பிரயாணி கொண்டு போறாரு, அந்த சாப்பாடு இதை கொண்டு போய் அவர் அப்படி விரிச்சு சாப்பிட்றது, அதான் சுஃப்ரான்றது. விரிச்சாச்சு அதை சாப்பிட்றது. நம்ம சுஃப்ரால போட்டு சாப்பிட்றதை இங்கே வந்து தான் பழகி நிறைய பேர் பழகிக்கிறாங்க. அங்கே இப்படி போட்டு சாப்பிடுவோமா? அது நம்ம இந்த கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டோம். இதையே திடீர்னு அங்கே போய் செஞ்ச வைங்க, இதில் போட்டு அதில் சாப்பிட்றோன்னு, சவுதியில் தானே இருந்தார் இவர், ஏன் இப்படி பழகிட்டு வந்தாருன்னா நினைப்பாங்க. சரியா? காரணம் அந்த பழக்கம் நம்மகிட்ட இல்லை. ஆனால் அன்றைக்கு அதை சுஃப்ரால வச்சு சாப்பிடுவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. சுஃப்ரா சுத்தமாக இருந்தால் அதில் வச்சு சாப்பிட்ற எதுவும் இல்லை. அதில் வைத்து என்ன செய்வார்கள்? சாப்பிடுவார்கள். இன்னும் சொல்ல போனால் சாப்பாடு சாப்பிடுகிற நேரத்தில் முறையாக சாப்பிட முடிஞ்ச ஒரு மிக வசதியான அங்கலங்களை, அதாவது உதிரியாக போகாம சாப்பிட முடிந்த ஒரு அம்சம் சுஃப்ரா ரசூலாங்களுக்கு முன்வைக்கப்படுகிறது. அதாவது ஃபகுத்திமத் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஃப்ரா ஃபஅபா ஐயகுல மின்ஹா. அப்படி வைக்கப்பட்ட இடத்துல ஜைது என்ன செய்றாருன்னு சொன்னா, நான் சாப்பிட மாட்டேன்றார். இந்த சாப்பாடை நான் சாப்பிட மாட்டேன் என்றார். ரசூலாங்களுக்கு வைக்கப்படுகிறது. ரசூலாங்க சாப்பிட்டாங்க என்ற அர்த்தம் அல்ல, ரசூலாங்க சாப்பிட மறுக்கவில்லை என்ற அர்த்தம் அல்ல. மோசமான சாப்பாடாக இருந்தால், தவறான சாப்பாடாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்துத்தான் இருப்பார்கள் என்ற அசல் இருக்கிறதுனால ரசூலாங்க அதை என்ன செஞ்சாங்கன்றதை பற்றி அதில் வரல, அந்த சாப்பாடை என்ன செஞ்சாங்கன்றதை பற்றி வரல. ஆனா ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் என்ன செஞ்சாரு? நான் சாப்பிட மாட்டேன்னு மறுத்தாரு. மறுத்துட்டு என்ன சொன்னாருண்டா, அதை கொண்டு வந்து வச்சவட்ட சொன்னாரு, இன்னி லஸ்து ஆகுலு மிம்மா தஸ்பஹூன அலா அன்சாபிக்கும், நீங்க இந்த கற்களுக்கு அறுக்கக்கூடிய, சிலைகளுக்கு அறுக்கக்கூடியவைகளை நான் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன். யார் சொல்ற? ரசூலுல்லாஹ் ஸைத், நான் என்ன செய்ய மாட்டேன், சாப்பிட மாட்டேன். வலா ஆகுலு இல்லா மா துக்கிர ஸ்முல்லாஹி அலைஹி, பிஸ்மில்லா என்று அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்ட சாப்பாடை மட்டும் தான் நான் சாப்பிடுவேன், மற்றபடியான எப்படி அறுக்கப்பட்டதை நான் என்ன செய்ய மாட்டேன், சாப்பிட மாட்டேன் அப்படி என்று அவர் சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்களோ அதில் வரல. காரணம் ரசூலுல்லாஹ் அதை விட நிறைய பலமா என்ன செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பார்கள். ஆனா ஸைத் என்ன செய்றாரு, அதை மறுக்கிறார். இது எப்ப நடக்குது? கப்ல ஐயன்சில அலைஹில் வஹி, ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி வருவதற்கு முன்னால ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் என்பவரோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்த சம்பவம். அதில் சொல்லிட்டு சொல்றாரு, அதை அறிவிக்கக்கூடியவர் சொல்றாரு, வ அன்ன ஸைத் இப்னு அம்ர், யார்? அப்துல்லா இப்னு உமர் சொல்றாரு ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு அம்ர் இருக்கிறாரே, கான யஈபு அலா குரைஷின் தபாஇஹும், குறைஷிகள் இப்படி அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுப்பதை குறை கூறக்கூடியவராக இருந்தார்கள். குறை கூறக்கூடியவராக, விமர்சிக்கக்கூடியவராக, ஏன் இப்படி செய்றீங்க என்று குறை அப்படி விமர்சிக்கக்கூடியவராக இருந்தார்கள். எப்படி விமர்சிப்பார் தெரியுமா? வயகூல் அஷ்ஷா ஹலகஹ அல்லாஹ் وأنزل لها من السماء الماء وأنبت لها من الأرض ثم تذبحونها على غير اسم الله إنكارا لذلك وإعظاما له. படைச்சது அல்லாஹ், ஆட்டை படைத்தது அல்லாஹ், அதற்கு வானத்திலிருந்து நீரை இறக்கியது அல்லாஹ், அதற்காக பூமியை முளைக்க செய்தது அல்லாஹ், பின்னர் கல்லுக்கு போட்டு அறுக்கிறீங்களே, கல்லிட பேரை சொல்லி அறுக்கிறீங்களே அப்படி என்று சொல்லி கேட்கக்கூடியவராக யார் இருந்தார்? இந்த ஸைத் இப்னு அம்ர் இப்னு அதாவது நுஃபைல் அவர்கள் இருந்தார்கள். இதை கண்டிக்கும் வண்ணம் அப்படி அவர் விமர்சிப்பார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்துக்கு முன்னாலேயே நிறைய ஏகத்துவம் உள்ள மனிதர்களை சந்தித்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள்ல ஒரு உண்டு. ஸைத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஹ்ஷத்தை உணரல. வஹ்ஷத்னா என்ன? நான் மட்டும்தான் இப்படி இருக்கிறேனே, வேறு யாரும் இல்லையே என்ற ஃபீலிங் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கல. ஒரு 4-5 பேரே என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தார்கள். இன்னும் சிலருடைய வரலாறு என்ன செய்து வருது. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தார்கள். அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் மிக ஆதாரபூர்வமான மட்டும் தான் முன்வைக்கிறேன், வரலாற்றில் இதெல்லாம் நிறைய என்ன செய்து சொல்லப்படுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வஹ்ஷத்னு சொல்றது தனிமைப்படுத்துகின்ற அந்த சிந்தனையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணரவில்லை என்பதற்கு இந்த செய்தி பெரிய ஒரு ஆதாரம். சரி, ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நம்ம அஷரத்துல் முபஷ்ஷரா, சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட 10 பேர்னு சொல்றோமே, சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட 10 பேர். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவங்களா இல்லையா?
ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா 10 பேர்ல எப்படி வருவாங்க?
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்களா இல்லையா? சரியான பதில் எப்படி சொல்லணும்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள் 10 பேர்ல வர மாட்டாங்க. அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். அஷரத்துல் முபஷரா அதை நன்மாராயம் கூறப்பட்ட 10 பேர் வழங்கிட்டா. சொர்க்கத்து முபஷரூன் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள் நிறைய இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க. அஷரத்துல் முபஷரா 10 பேர் என்ற லிஸ்ட் ஏன் தெரியுமா? ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் 10 பேருன்னு சொல்றாங்க. இதனாலதான் 10 பேர் பிரயோகமானுச்சு. இந்த லுகுஸ் நம்மகிட்ட இல்லாம போகணுன்றதுக்காக நான் சொல்ல வரேன். ஏன்னா சந்தேகம் நம்மளுக்கு இருக்கும். சரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபக பிஹா உக்காஷான்னாங்க. சொர்க்கத்துக்கு உக்காஷா என்ன செஞ்சிட்டாரு? முந்திட்டாரு. அந்த 70,000 பேர்ல ஒத்தராக உக்காஷா முந்திட்டாருன்றாங்க. அவர் 10 பேர்ல இல்லை, அவர் 10 பேர்ல இல்லை. எத்தனையோ பேர் 10 பேர்ல இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறிக்கிறாங்க. அதனால என்ன புரிஞ்சுக்கணும்? பத்ர் யுத்தம் கலந்து கொண்ட அனைவருக்கும் அல்லாஹ் பாவங்களை மன்னிச்சிட்டான். அப்ப அவங்க சொர்க்கத்துக்கு போறவங்க தான். ஹுதைபியா அல்லாஹ் தாலா அவங்கள அத்தனை பேரையும் திருப்திப்பட்டு கொண்டான், சொர்க்கம் போகின்றவர்கள். ரசூலுல்லாஹியோட மனைவிமார்கள் நிச்சயமாக சொர்க்கம் போகின்றவர்கள். ஆனால் அஷரத்துல் முபஷரால வரமாட்டாங்க, 10 பேர்ல வரமாட்டாங்க. நன்மாராயம் கூறப்பட்ட 10 பேர் என்று சொல்றதுக்கான காரணம் ஒரே ஹதீஸ்ல வருவது. அது ஒரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஜன்னா ஃபில் ஜன்னா ஃபில் ஜன்னான்னு அவரோட பேர்களை சொல்லி என்ன செய்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால தான் அஷரத்துல் முபஷரா. இல்லை என்றால் அல் முபஷரூன பில் ஜன்னா கசீர், சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள் 1000த்துக்கு மேற்பட்டவர்கள் என்ன செய்றாங்க இருக்கிறார்கள். இதை நம்ம என்ன செய்யணும்? புரிந்து கொள்ளணும். இதுக்கு இல்லை என்று சொல்ற பதில் சரி. எப்ப அந்த 10 பேருக்குள்ள என்னது நம்ம கேட்டிருந்தோம்னா அது சரி, ரைட். இப்ப என்ன என்று சொன்னால் இந்த அம்ரிபு ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் இருக்கிறார். அவருக்கு ஒரு மகன் இருந்தார் சயீத் என்று. Saeed ibn Zaid ibn Amr ibn Nufail இவர் 10வது நபர். இவர் வந்து சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்ல 10வது நபர் சயீத். சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட 10 பேர் சொல்றோமே, அதுல 10வது நபராக சொல்லுவாங்க சயீதை சொல்லுவார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் சயீத், அதாவது சஅதும் வ சயீத் என்னுவாங்க. சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவங்களை சொல்லக்குள்ள சஅதுன் வ சயீதுன். சஅத்ன்றது சஅத் இப்னு அபி வக்காஸ், சயீத்ன்றது இப்ப நான் சொன்ன நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திச்சாங்களே 40க்கு முந்தி, அவருடைய மகன், அவருடைய மகன் தான் சயீத். சயீத் இப்னு ஸைத், இவ்வளவு ஞாபகம் வச்சா போதும். Saeed ibn Zaid, Saad ibn Abi Waqqas, Saad Saeed, இவங்க ரெண்டு பேரும் அதுல என்ன செய்வார்கள்? வருவார்கள். அப்ப அவருடைய மகன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட பட்டியலை சேர்க்கிறாங்கடா. தந்தையுடைய தர்பியா மிக முக்கியமான காரணமாக அதில் என்ன செஞ்சிருக்கும் இருந்திருக்கும் இடத்துல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அவருக்கு வரலாற்றிலேயே நிறைய சம்பவங்கள், அவர் தனியாக பேசப்பட வேண்டிய சில நிறைய சம்பவங்கள் அவருக்கு என்ன செய்து இருக்குது. அப்ப இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில், ஜாஹிலியா காலத்தில், நபித்துவத்துக்கு முந்தின காலத்தில் நடந்த வரலாற்று சம்பவங்கள்ல ஒன்று இது. அடுத்ததாக என்னன்னு சொன்னால், இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில்